இந்தாடி, ஃபுல்லாக குடிச்சிரு. இப்போ ஜூஸா மில்க் ஷேக்கான்னு தெரியலையே. புது டிஷ்ஷா? அம்மா, என்னம்மா இது? அதுவா, இந்த கபசுர குடிநீரையும் கஷாயத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரெசிபி வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. விடுவனா நானு பட்டுன்னு எடுத்து செஞ்சு கொடுத்துட்டேன்ல. இது குடிச்சா கொரோனாவே வராதான். ஏன், இருக்கிற கொரோனாவே சரியாயிடுமா. வாட்ஸ்அப்ல எல்லாமே வருது. இது எப்படி செஞ்சேனா, மிளகு, திப்பிலி, கருவேப்பிலை எல்லாமே இருக்கு. Don't worry, I will take care. கொஞ்சம் ப்ரீத் பண்ணுங்க, ப்ரீத் பண்ணுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கஷாயம் கரெக்டாக இருக்கும். இந்தாங்க, இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுக்கணும். வாட்ஸ்அப்பில் எல்லாமே இருக்கு. ஏன், எய்ட்ஸு, கேன்சரு எல்லாத்துக்குமே மருந்து நான் செஞ்சு தருவேன். WhatsApp message. அடுத்த கஷாயத்துக்கு ரெசிபி அனுப்பிட்டீங்களாடா? மா, ஏம்மா, இந்த தோசை கொஞ்சம் தீயாம எத்துன்னு வரியா?
ஏன் சொல்ல மாட்டீங்க? இங்க ஒருத்தி ஆக்கி போட்டு உங்களுக்கு வேலை செய்யறதுனால தானே இப்படி பேசுறீங்க. நான் போனா நக்கின்னு போயிடுவீங்க.
இல்லம்மா, தோசை. சரி, நான் அப்படியே சாப்பிட்டுக்கிறேன்.
நான் ஒருத்தி இருக்கிறதுனால தானே. நான் போனாதான் என் அருமை தெரியும் உங்களுக்கு.
இதுக்கு தீஞ்ச தோசையே பரவாயில்லையே. மம்மி, நான் உனக்கு இன்னைக்கு ஹெல்ப் பண்ணுறேன். உனக்கு காஃபி போடுறேன். ஷாரி, உதவி பண்ணலனாலும் உபத்திரம் பண்ணாம இரு. எல்லாம் என் தலை எழுத்து. சரி, நீயே பண்ணு. ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா ரொம்ப தான் பண்ணுறேன். போ போ.
ஒருத்தி கஷ்டப்பட்டு தனியாக வேலை செஞ்சுட்டு இருக்காளே, ஹெல்ப் பண்ணணும்னு உங்க யாருக்காவது ஒருத்தருக்கு தோணுச்சா? எல்லாம் நான் போனாதான் என் அருமை தெரியும்.
மா, இந்த காலையில் அழுக்கே போலமா.
நான் போனாதான் என் அருமை உங்களுக்கு தெரியும்.
என்ன சொல்கிறாங்க?
ஐயோ, மிட்டியோல தொடர்ந்து போட்டாங்களா? அப்பா,
நான் போனாதான் என் அருமை உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆமா,
சாப்பிடல, நான் போனாதான் என் அருமை உனக்கு தெரியும்.